மறைந்த Formula 1 champion Ayrton Senna நினைவிடத்தில் மண்டியிட்டு நடிகர் அஜித்குமார் மரியாதை செலுத்தினார். 3 முறை ஃபார்முலா 1 உலக சாம்பியன் பட்டம் பெற்றவர் அயர்டன் சென்னா. 1994ஆம் ஆண்டு சான் மரினோ கிராண்ட் பிரி போட்டியின் போது சென்னா விபத்தில் உயிரிழந்தார். பிரேசில் நாட்டைச் சேர்ந்த கார் பந்தய சாம்பியன் அயர்டன் சென்னா இத்தாலியின் இமோலோ கார் பந்தய மைதானத்தில் நடந்த போட்டியின் போது உயிரிழந்ததால் மைதான வளாகத்தில் அவருக்கு சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மறைந்த Formula 1 champion Ayrton Senna சிலையின் காலுக்கு நடிகர் அஜித் முத்தம் கொடுத்து மகிழ்ந்தார். மேலும் சிலை முன்பு மண்டியிட்டு வேண்டிக் கொண்டதுடன் சிலையின் காலில் தனது ஹெல்மெட்டை வைத்து ஆசி பெற்றார். பின்னர் அங்கு போட்டியில் பங்கேற்ற வீரர்கள் கட்டி வைத்துள்ள தேசிய கொடிகளுக்கு முன்பு நின்று மகிழ்ச்சியுடன் படம் எடுத்துக் கொண்டார். இது தொடர்பான வீடியோக்கள் இப்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. மறைந்த Formula 1 champion Ayrton Senna நினைவிடத்தில் மண்டியிட்டு நடிகர் அஜித்குமார் மரியாதை செலுத்தினார். 3 முறை ஃபார்முலா 1 உலக சாம்பியன் பட்டம் பெற்றவர் அயர்டன் சென்னா. 1994ஆம் ஆண்டு சான் மரினோ கிராண்ட் பிரி போட்டியின் போது சென்னா விபத்தில் உயிரிழந்தார். பிரேசில் நாட்டைச் சேர்ந்த கார் பந்தய சாம்பியன் அயர்டன் சென்னா இத்தாலியின் இமோலோ கார் பந்தய மைதானத்தில் நடந்த போட்டியின் போது உயிரிழந்ததால் மைதான வளாகத்தில் அவருக்கு சிலை அமைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மறைந்த Formula 1 champion Ayrton Senna சிலையின் காலுக்கு நடிகர் அஜித் முத்தம் கொடுத்து மகிழ்ந்தார். மேலும் சிலை முன்பு மண்டியிட்டு வேண்டிக் கொண்டதுடன் சிலையின் காலில் தனது ஹெல்மெட்டை வைத்து ஆசி பெற்றார். பின்னர் அங்கு போட்டியில் பங்கேற்ற வீரர்கள் கட்டி வைத்துள்ள தேசிய கொடிகளுக்கு முன்பு நின்று மகிழ்ச்சியுடன் படம் எடுத்துக் கொண்டார். இது தொடர்பான வீடியோக்கள் இப்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.